Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுல் பாடியுமே வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா மாத்தி கொடுத்துரும். உங்களுக்கு ஹெவியான பிக்மெண்டேஷன் இருந்தாலும் அதையுமே வந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்க பாடியில வந்து பிளாக் மார்க் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் கிளியர் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனாவே மாத்தி கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான அண்ட் எஃபெக்டிவான pack தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் எடுத்து பால் ஊற்றி நான் ஊற வச்சுக்கிறேன். இந்த ரவை வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காக மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான இன்க்ரீடியன்ட் தான் இந்த ரவை. இந்த ரவையை வந்து ஒரு 2 மணி நேரம் நீங்கள் வந்து ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். இல்லை அப்படின்னா முத நாள் நைட்டு கூட நீங்கள் வந்து ஊற வச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவையை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு நான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூட வந்து இன்னும் 2 பொருள் மட்டும் நம்மளுக்கு ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியம் சைஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு உருளைக்கிழங்கு வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு தக்காளி வந்து எடுத்துக்கிறேன். இது மூணையுமே வந்து நல்லா அடிச்சு வந்து எடுத்துக்கோங்க. நீங்க அடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு கிரீமி டைப்ல தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு தடவை நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம என்னதான் அடிச்சாலும் அந்த தக்காளியில இருக்கிற தோல், இந்த உருளைக்கிழங்கு இதுகள்லாம் ஒரு சில இதெல்லாம் அடிபடாம கூட இருக்கும். அதனால வந்து ஒரு தடவை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு வாட்டர் டைப்ல வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி வாட்டர் டைப்ல வந்து இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தை அப்படியே அடுப்புல எடுத்துட்டு போய் வச்சு நல்லா சிம்ல வச்சிருங்க. சிம்ல வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு pack டைப் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து வர்ற தண்ணிக்கும் நீங்க அடுப்புல வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்பவும் கட்டியாகவும் ஆயிடக்கூடாது, அடியும் பிடிச்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து நீங்க வந்து நல்லா அடி பிடிக்காம கிண்டி வந்து எடுத்துக்கோங்க. கிண்டி எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு pack டைப்ல வந்து கிடைக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து நல்லா ஆற வச்சு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா கூல் டவுன் பண்ணிக்கணும். கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறமா இது கூட வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து கேர்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இதுல கேர்டு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்ல ஒரு க்ரீமியா நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்ற அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு pack வந்து கிடைக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து ஒரு பவுலுக்கு நான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு என்னோட ஃபேஸ்லயுமே வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ வந்து நம்மளுக்கு pack வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண வேண்டியதுதான் பாக்கி. இப்போ நான் என்னோட ஃபேஸில் அப்ளை பண்ணி நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இந்த pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பேக்ல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ரவை தான் ஆட் பண்ணியிருக்கோம். ரவை வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா மாத்தி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த ரவை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த விடாப்பிடியான பிக்மெண்டேஷனை எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே ஈவனா மாத்தி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து அந்த பிளாக் மார்க்லாம் இருக்கு அப்படின்னா அதையுமே வந்து கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்றதுக்கும் இந்த உருளைக்கிழங்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிருக்கோம். தக்காளியில வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டனும் பண்ணி கொடுத்துரும். இன்ஸ்டன்டாவே ஒரு பிரைட்னஸுமே வந்து உங்க ஸ்கின்ல வந்து இந்த தக்காளி வந்து கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற black mark, pigmentation, sun tan, uneven skin problems அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனாகவும் கிளியராகவும் வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த தக்காளி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து பால் வந்து ஆட் பண்ணிருக்கோம். பால் வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் வச்சுக்கிறோம். அதே நேரத்துல உங்க ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைசரா வச்சுக்கிறதுக்கும் இந்த பால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க ஸ்கின்னையுமே வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணி கிளியராகவும் மாத்தி கொடுத்துரும். இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்ல வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து உங்க face அண்ட் ஃபுல் பாடின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே நீ வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு உங்க ஸ்கின்ல வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து அப்படியே ஸ்டே ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறமா உங்க ஃபேஸை வந்து நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்க பாடியோட கலரும் உங்க ஃபேஸோட கலருமே வந்து நல்லா ஈவனா மாற ஆரம்பிச்சிடும். நம்ம ஃபேஸுக்கு கொடுக்குற அந்த இம்பார்ட்டன்ட்டை வந்து நம்ம பாடிக்கு வந்து கொடுக்க மாட்டோம். நம்ம ஃபேஸ் மட்டும் ஒரு சிலருக்கு வந்து நல்லா பிரைட்னிங்கா இருக்கும். ஆனா பாடி வந்து ரொம்பவே டேன் ஆகி பிக்மெண்டேஷனோட நிறைய ப்ராப்ளம்ஸோட நம்ம பாடி வந்து இருக்கும். அந்த மாதிரி பாடியை வச்சுக்காம இந்த மாதிரி பேக்கை நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா உங்க ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணி உங்க பாடிக்குமே வந்து நீங்க அப்ளை பண்ணுங்க. அப்பதான் ஃபேஸோட கலரும் பாடியோட கலருமே ஈவனா இருக்கும். இதுல ஆட் பண்ணியிருக்கிற பேக்லாம் வந்து உங்க பாடியில இருக்கிற பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க பாடியை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்கா வச்சுக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. என்னோட டேன் அந்த டல்னஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். உங்க ஸ்கின்ல இருக்கிற ஹெவியான பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா வச்சுக்கிறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த பேக்கை வந்து ரெகுலரா ட்ரை பண்ணுங்க. ரெகுலரா நீங்க ட்ரை பண்ணும்போது உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து ஈவனாகவும் வச்சுக்கிறோம். உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் மாத்தி கொடுக்கும் இந்த pack. இந்த பேக்கை ரெகுலரா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். See you next video. Take care. Bye bye.